ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செகண்ட் டாஸ்கோட டெமோ வந்துட்டு SBO TVM official YouTube சேனலில் வந்திருக்கு. அதை எல்லாருமே போய் பாருங்கள். ஸோ அதோட சேனல் வந்துட்டு இப்படி தான் இருக்கும். ஸோ SBO TVM official இருக்கு இல்லையா அது. ஸோ ஃபஸ்ட்டு டாஸ்கோட வீடியோஸ் வந்துட்டு ஆல்ரெடி போட்டிருக்காங்க 5 டேஸ் முன்னாடி. இந்த செகண்ட் டாஸ்க் எப்படி பண்ணுறதுன்றது இன்றைக்கி போட்டிருக்காங்க. அதை கோ த்ரூ பண்ணுங்கள். ஸோ நானுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நார்மலாக சப்ஸ்கிரிப்ஷனில் போயிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் வரும். இல்லைனா SBO TVM official போட்டு சர்ச் பண்ணிவிட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அவங்களோட அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ நார்மலாக நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு டேஷ்போர்டில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டாஸ்க் இன்றைக்கி டேட் இருக்கான்னு. இன்றைக்கி டேட் இருக்கிறவங்கெல்லாம் இந்த டெமோ தான் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ ப்ரீவியஸாக 5 டேஸ்க்கு ஒரு ஒர்க்கு தான் கொடுத்துருந்தாங்க, சேம் ஒர்க்கு தான். இப்போது ஒர்க்கு மாறி இருக்குது. ஸோ அதனால் இந்த டாஸ்க்கை பார்த்துட்டு நீங்கள் போய் பண்ணுங்கள் எப்படி பண்ணணுன்னு. ஸோ ஸ்டெப் 1ல் open Amazon official website or Amazon app. Last வந்துட்டு நீங்கள் அமேசான் ஆப் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, வெப்சைட் தான் பண்ணணும். பட் இன்றைக்கி வந்துட்டு அமேசான் அஃபிஷியல் வெப்சைட் இல்லைனா ஆப் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டெப் 2ல் ஏதாவது ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸ்டெப் 3ல் take a screenshot of the top of the page, ensuring that the product title and product image are visible. So last இதில் வந்துட்டு நம்ம லிங்க்கை மட்டும் தான் காப்பி பண்ணி போட்டிருந்தோம். ஸோ இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்டோட ஸ்க்ரீன்ஷாட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டு அதில் டைட்டிலும் கரெக்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பேஜை வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க வேண்டியது இருக்கும். ஸ்டெப் 4ல் after taking a screenshot, open your Facebook account and create a post about the screenshot. Make sure to upload the screenshot with the post. So இது வந்துட்டு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் க்ரியேட் பண்ணி கூட பண்ணலாம். இல்லை எனக்கு தேவையில்லை, இந்த டாஸ்க் நான் பண்ணலை வேணாம், நான் அதுக்கப்புறம் உள்ள டாஸ்க்கை பண்ணிக்கிறேன்னா அப்படின்னாலும் ஓகே தான். நீங்கள் எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லிங்க்கும் தேவைப்படும். சாரி, அந்த லிங்க்கும் தேவைப்படாது. ஏன்னா ப்ரீவியஸ் டாஸ்க் தான் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த டாஸ்க்குக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் தேவைப்படும். அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் வந்துட்டு போட்டதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டோட லிங்க்கு அதை கேட்டிருப்பாங்க. அதை எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஸ்டெப் 5 வந்துட்டு after publishing a post copy your post shareable link, அதுதான் கேட்டிருக்காங்க. ஸோ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த லிங்கை இதில் ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாக ப்ரீவியஸ் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், amazon.in போட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா மேலே ஃபஸ்ட்லேயே காமிக்கும் https://www.amazon.in காமிச்சிருக்கோம். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் எதுனாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு ஹோம் ஐட்டம்ஸ் சூஸ் பண்ணுறேன். ஸோ ஆஃபர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஹோம் அப்ளைன்ஸுக்கு உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்துட்டு மிரர் சூஸ் பண்ணுறேன்.
ஸோ இதில் உங்களுக்கு எந்த டைப் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேஷா சூஸ் பண்ணுறேன். இதில் வந்து நமக்கு டைட்டில் இல்லை. ஸோ இந்த சாரி, டைட்டில் இருக்குது. ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு மேலேயே டைட்டில் கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலதுக்கு கீழே டைட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு வால் ஸ்டிக்கர். இதில் நம்ம இந்த பேஜை ஃபஸ்ட்டு காப்பி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். அதுக்கு நீங்கள் மேலேருந்து கீழே ஸ்க்ரால் பண்ணாலே தெரியும். ஸ்க்ரால் பண்ணிவிட்டு டேக் ஸ்க்ரீன்ஷாட் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்துட்டு மொபைல் டு மொபைல் சேஞ்ச் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் இப்படியே எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு டைட்டில் இருக்கு இல்லையா? ஸோ பிராண்டு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் தான் அதோட டைட்டில் இருக்குது. So Ganesha golden 3D acrylic decorative mirror wall sticker. இது ஆக்சுவலாக ஒரு ஸ்டிக்கர் தான். அது மிரர் மாதிரி நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அது 3D அக்ரிலிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மட்டும் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு ஸோ என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் வந்துட்டேன். ஸோ போஸ்ட்டில் போயிட்டு நான் என்ன நாங்கள் டைட்டில் சூஸ் பண்ணேன் இல்லையா, ஸோ அதை நான் இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டிக்கர் அது கூடயே நான் கொஞ்சம் டீட்டெயில்ஸும் ஆட் பண்ணிக்கிறேன். அதை அப்படியே காப்பி பண்ணி போடாதீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கண்டென்ட் ஆட் பண்ணி போடுங்க. ஸோ நான் இதில் எக்ஸ்ட்ரா டைப் பண்ணியிருக்கேன். ஸோ that looks பியூட்டிஃபுல்னு type பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் எடுத்த ஃபோட்டோவை இதில் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ ஃபோட்டோஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்தது அப்படியே வந்துடும். ஸோ இந்த பிக்சர் தான் நான் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணேன். அதை எடுத்துகிட்டு இப்போ அப்லோட் பண்ணிட்டேன். ஓகேவா? அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் போஸ்ட்டுன்னு கொடுத்தா போஸ்ட் ஆகிடும். ஸோ போஸ்ட் பண்ணிவிட்டேன். ஸோ அது வந்துட்டு போஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இதோட லிங்க்கை தான் நம்ம எடுக்கணும். இதில் ஷேருன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு ஓகே. ஸோ வந்துட்டு எப்படி இந்த லிங்க்கை காப்பி பண்ணோன்னா, 3 டாட்ஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லிங்க். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அந்த வேர்ஷன்ஸ் அப்டேட்ஸை பொறுத்து. ஸோ நான் லிங்க்கை வந்துட்டு காப்பி பண்ணிவிட்டு இப்போ இந்த லிங்க்கு தான் நான் அங்கே போய் பேஸ்ட் பண்ணணும். ஸோ இதில் டைட்டில்ன்ற பிளேஸில் வந்துட்டு நம்ம ஃபேஸ்புக்கில் தான் போடுறோம். ஸோ ஃபேஸ்புக்குன்னு போட்டுக்கோங்க. அதே மாதிரி சூஸ் ஆப்ஷன், அதாவது சூஸ் டைப்பு, அதில் எதில் நம்ம பண்ணோம், ஃபேஸ்புக்கில் தானே. ஸோ அதையும் ஃபேஸ்புக்னே சூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸாக நீங்கள் பண்ணதை அப்படியே காப்பி பண்ணிடாதீங்க. அதனால தெளிவாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டாஸ்கில் தான் அது டைட்டில் அமேசான், இது செகண்ட் டாஸ்க். ஸோ இதில் வந்து ஃபேஸ்புக். அதே மாதிரி சூஸ் டைப்பில் ஃபஸ்ட்டு டாஸ்கில் நீங்கள் வெப்சைட் கொடுத்துருப்பீங்க, இதில் வந்து ஃபேஸ்புக் தான் கொடுக்கணும், மறந்துடாதீங்க.
கீழே அந்த யூஆர்எல் நம்ம அந்த காப்பி பண்ணோம் இல்லையா லிங்க்கு போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த யூஆர்எல் கீழே போடணும். ஸோ அதில் லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அதில் பேஸ்ட் பண்ணுங்கள். மேலே ஆப்ஷன் காமிக்கும், அதை பேஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா அந்த லிங்க் காப்பி ஆகிடும். அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு கீழே ஒரு பேஜ் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் காமிக்கும். Your task has been successfully submitted and payment ₹5 also added to your working wallet அப்படின்னு காமிக்கும். Your next task will be allowed on the third day after this form submission. மூணாவது நாள் இந்த ஃபார்ம் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் மூணாவது நாள் கழிச்சு தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டாஸ்க் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் 3 நாள் முடிஞ்சிச்சு அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அலோவ் பண்ணிச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் டேஷ்போர்டில் போயிட்டு பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டேஷ்போர்டில் உங்களோட ஒர்க்கிங் வேலட்லேயும் செக் பண்ணிக்கோங்க, அமௌண்ட் ஆட் ஆயிருக்கா இல்லையான்னு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதுதான் செகண்ட் டாஸ்க்கு. இது எப்படி பண்ணணுன்றது டெமோ பண்ணிட்டேன். என்கிட்ட வந்துட்டு ஐடி இல்லை. ஸோ அந்த ஐடியில் லாகின் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். பட் என்கிட்ட அந்த ஐடி இல்லை. இன்றைக்கி பண்ணுறதுக்கோ இல்லை நாளைக்கு பண்ணுறதுக்கோ என்கிட்ட ஐடி இல்லாததால் நான் உங்களுக்கு இந்த இமேஜ் வச்சே காமிச்சிருக்கேன். ஸோ ப்ரீவியஸாக நான் உங்களுக்கு அந்த டைட்டில் எப்படி டைப் பண்ணுறது, சூஸ் டைப் எப்படி அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி அதை சூஸ் பண்ணுறது, அப்புறம் யூஆர்எல் எப்படி லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணுறது எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் மறக்காமல் கரெக்டாக பண்ணிவிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டாஸ்க்குக்கும் செகண்ட் டாஸ்க்குக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. எது எது எப்படி பண்ணணும்னு பார்த்து பண்ணுங்கள். நிதானமாக பண்ணால் போதும். So thank you friends, thank you for வாட்சிங். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நெக்ஸ்ட் அப்டேட்டுக்கு. Thank you friends, thank you for வாட்சிங்.